தமிழ்ச் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரே நேரத்தில் ஆரம்பிக்கப்பட்ட யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக் சேனல்கள் இங்கே திரையில் தெரிவதை பாருங்கள். ஒரே மாதத்தில் 6000 பின்தொடர்பவர்களுடன் மோனடைஸ் அந்தஸ்தை அடைந்த ஃபேஸ்புக். ஒரே மாதத்தில் 1200 சந்தாதாரர்கள் மற்றும் 2100 மணிநேர பார்வை நேரங்களுடன் மோனடைஸ் அந்தஸ்தை நெருங்கும் யூடியூப். இதற்கெல்லாம் காரணம் மக்கள் விரும்பும் உள்ளடக்கங்களை நல்ல தரத்துடன் பதிவு செய்ததுதான். இவைகளுக்கான இணைப்புகள் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளன. விருப்பப்படும் உறவுகள் உள்நுழைந்து பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் இணைந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய வர்த்தகங்களுக்கு மின்வணிகம் மற்றும் சமூக ஊடகங்கள் மூலமே வெற்றிகள் கிடைக்கின்றன. இதற்கான வழிமுறைகளை பலர் ஆன்லைன் மூலம் கற்பித்து வருகிறார்கள். ஆனால் ஆன்லைன் வகுப்புகள் பெரும்பாலானோர்க்கு சரியாக புரிவதில்லை. ஆகையால் இந்த சிறப்பு வகுப்புகளை நேரடி பயிற்சியாக வழங்கி வருகின்றோம். இது அனுபவ பயிற்சி என்பதால் படித்து மனப்பாடம் செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஒரே நாள் பயிற்சியில் எளிதாக புரிந்து கொள்ளும்படி பாடத்திட்டங்களை வகுத்துள்ளோம். எந்த ஒரு செயலையும் தொடங்கும் முன் முதலில் கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் முன்னேற விரும்பும் உறவுகள் ஒரே ஒரு நாள் எங்களுடன் பயணித்தால் வெற்றி நிச்சயம். பயிற்சி வகுப்புகளின் விவரங்கள் திரையில் காட்டப்பட்டுள்ளன. டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலும் கொடுக்கப்பட்டுள்ளன. பயிற்சி தேவைப்படும் சகோதர சகோதரிகள் திரையில் தெரியும் மொபைல் எண்ணுக்கு அழைக்கலாம். உங்கள் மதிப்புமிக்க ஆதரவிற்கு மிக்க நன்றி.